Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு இயல் 2இல் இருக்கக்கூடிய நெடுநல்வாடை அப்படிங்கிற பாடத்தில் உள்ள சொல்லும் பொருளும் அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். புதுப்பெயல் என்பதன் பொருள் புதுமழை. ஆர்கலி என்பதன் பொருள் வெள்ளம். ஆர்கலி என்பதன் பொருளுக்கு மற்ற சில பொருள்களும் உண்டு. ஆர்கலி என்பது ஆர்ப்பரிக்கும் கடல், சத்தம் எழுப்பும் கடல், மழை, திப்பி இப்படி மற்ற பொருள்களும் உண்டு. அடுத்தது கொடுங்கோல். கொடுங்கோல் என்பதன் பொருள் வளைந்த கோல். அதுவே செங்கோல் என்பதன் பொருள் நேரான கோல். கொடுங்கோல் என்பது நீதி தவறிய கொடுமையான ஆட்சியை குறிக்கும். அதுவே செங்கோல் என்பது நேர்மையான நீதி தவறாத ஆட்சியை குறிக்கும். அடுத்தது புலம்பு. புலம்பு என்பதன் பொருள் தனிமை. புலம்பு என்பதன் பொருளுக்கு மற்ற சில பொருள்களும் உண்டு. புலம்பு என்பதன் பொருள் துக்கம், வருத்தம், அழுகை, சோகம் இப்படி மற்ற சில பொருள்களும் உண்டு. அடுத்தது கண்ணி. கண்ணி என்பதன் பொருள் தலையில் சூடும் பூ மாலையாகும். அதுவே இரண்டு சுழி கண்ணி என்பதன் பொருள் இளம்பெண்ணை குறிக்கும். மூன்று சுழி கண்ணி என்பதன் பொருள் தலையில் சூடும் பூ மாலையை குறிக்கும். இது போர்களில் வீரர்களின் அடையாளமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்தது கவுள். கவுள் என்பதன் பொருள் கன்னம். இது முகத்தின் பக்கவாட்டில் உள்ள கன்னமாகும். அடுத்தது மா. மா என்பதன் பொருள் விலங்கு. மா என்ற பொருளுக்கு சில மற்ற பொருள்களும் உண்டு. மா என்றால் அளவு, அழைத்தல், மேன்மை, வயல், அழகு, அறிவு, பெரிய, மரம், வண்டு இப்படி மற்ற சில பொருள்களும் உண்டு. இதோட 12ஆம் வகுப்பு இயல் 2இல் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் அப்படிங்கிற தலைப்பு முடிஞ்சுச்சு. மீண்டும் நாம் அடுத்த சார்ட்ஸில் சந்திக்கலாம். நன்றி.